ஓ, அக்கா வேணாம், அம்மா வேணாம், அண்ணன் வேணாம், யாரும் வேணாம், சொந்த பந்தமே எனக்கு வேணாங்க. எனக்கு நீங்க மட்டும்தாங்க முக்கியம். உங்களை விட்டா எனக்கு வேற யாரும் தேவையும் இல்லைங்க அப்படின்னு சொன்ன வாயி வாக்கா நம்ம போயிருவோன்னு கூப்பிடுதான். இதெல்லாம் எங்க போய் சொல்ல? ஆ இல்ல எங்க போய் சொல்லன்னு கேட்டேன். வந்துட்டா என் பிள்ளைய பார்க்கணும், என் ஆத்தாவை பார்க்கணுன்ட்டு. கிளம்பி முதல்ல இங்க இருந்து.
அக்கா வேணாம் அம்மா வேணான்னா நீங்கள் அப்போ சந்தோஷமா இருந்தீங்களோ? யாரும் வேணாம், இவ நம்ம காலடியே கிடப்பா, இவ எங்கேயும் போக மாட்டா, எப்படியும் நம்ம காலடியெல்லாம் கிடப்பா, இவளுக்கு தான் யாரும் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாளே அப்படின்னு தான் அவளை நீங்கள் கொடுமைப்படுத்தலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களோ? இஷ்டத்துக்கு அடிப்பீங்க, துரத்துவீங்க, வீட்டை விட்டு போம்பீங்க. இதுக்கு அவளை கல்யாணம் பண்ணி வச்சீங்க? சொல்லுங்க, என்ன அப்படி பார்க்குறீங்க? என்னடா இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே அப்படின்னா ஏன் அப்படியே விட்டுட்டு ஓடிடுவோன்னு பார்த்தீங்களா? சொல்லுங்க, எப்படியா இருந்தாலும் இவ வீட்டை விட்டு துரத்துனா திருப்பி நம்மக்கிட்ட தான் வருவா. அவளுக்கு தான் போக வழி இல்லையே, போக இடம் இல்லைன்னு நினச்சிங்களோ? நல்ல வேலை அந்த நேரத்தில் எங்கள் அண்ணன் கரெக்டாக வந்துச்சு. இல்லைன்னா இவன் நிலமை என்ன ஆயிருக்குமோ தெரியாது.
என்னடி வாயை மூடிட்டு அழுதுகிட்டு மட்டும் நிக்கிற? உங்க அக்காவை பேச சொல்லி நீ வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியா? ஏ பிரியா சொல்லு, இவ்வளோ நாளா எங்க போன? கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியதானே உங்க அக்காவை? ஓ, போனதுதான் போன, மறுநாளோ இல்லை அதுக்கும் மறுநாளோ யாரையாவது கூட்டிட்டு வந்து இப்படி பேசியிருந்தீங்கன்னா கூட எனக்கு மனசு இறங்கியிருக்கும். கண்டிப்பா நீ வருவன்னு தான் ஆனால் நினச்சேன். ஆனா நீ இவ்வளோ நாள் கழிச்சு வருவன்னு கண்டிப்பா சத்தியமா தெரியாது. ஆனா இனிமேலும் இந்த வீட்டுக்குள்ள நான் உன்னை விட்டேன்னா நான் மனுஷனே கிடையாது. வந் வர்றவ அன்னைக்கே வந்திருக்க வேண்டியதானே.
கொஞ்சம் நிறுத்துறீங்களா? உங்களுக்கு தான் பேச தெரியும்னு பேசுறீங்களோ? ஏன் நீங்கள் பொண்டாட்டி வேணும்னா வந்திருக்க வேண்டியதானே? எப்படியா இருந்தாலும் நம்ம இந்த குழந்தைய எப்படியாவது நம்ம பார்த்துக்கலாம். நாம ஏன் அவளை தேடி போகணும் ஒரு பொம்பளையா? அவள் வரட்டும், நம்மளை தெரியும் தானே இவ்வளோ நாள் நீங்கள் வரலை. அப்போ சொல்லப்போனால் என் தங்கச்சி உங்களுக்கு முக்கியம் இல்லை, அதானே உண்மை. அதனால தானே நீங்கள் அவளை கண்டுக்கவே இல்லை. சரி விடுங்க, என் தங்கச்சி உங்களுக்கு முக்கியம் இல்லை, வேண்டாம் அப்படி தானே?
நீங்க என்ன தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க? இப்போ எதுக்கு நீங்க வந்திருக்கீங்க முதல்ல அதை சொல்லுங்க.
என் தங்கச்சிக்கு பேசுறதுக்கு கேட்குறதுக்கு நான் வராமல் அப்புறம் யாருங்க வருவா? இல்லை வேற யார் வருவான்னு கேட்டேன்.
சரி சரி, இப்போ உங்க தங்கச்சியை கொண்டு வந்து இங்க விட்டுட்டு போக தானே வந்திருக்கீங்க? தங்கச்சியை விட்டாச்சுல்ல, கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஓ, நான் போனதுக்கப்புறம் அவளை அடித்து கொல்றதுக்கா? கொன்னுட்டு அவளாக சூசைட் பண்ணிட்டா, அவளாக தான் தற்கொலை பண்ணிட்டா, அதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்ல போகிறீங்க, கரெக்டா?
அப்படியா? சரி சரி. நீங்கள் சொல்கிறது ஒரு வகையில் உண்மைதான். அப்படிதான் நடந்தாலும் நடக்கலாம், சொல்ல முடியாது, எந்த இது என் கையில் கிடையாது. அப்போது நீங்கள் கூட்டிகிட்டே கிளம்பிருங்களேன், எதுவாக இருந்தாலும் கோர்ட்லேயே பார்த்துக்கலாம்.
பிரியா, இதுக்கு மேலே நீங்கள் இருக்கணும்னு விருப்பப்படுறியா? சொல்லுடி. இந்த அளவுக்கு நம்மளை மூஞ்சில அடித்த மாதிரி பேசுகிறாங்க, இதுக்கு மேலேயும் நீங்கள் இருக்கணும், இங்கே தான் வாழணும் அப்படின்னு நினைக்கிறியாடி? என்னடி இப்படி அழுதுகிட்டே இருந்தால் என்ன பிரயோஜனம் சொல்லு? அழுதுகிட்டே இருந்து வேஸ்டடி பிரியா. எதுவாவது ஒரு முடிவு எடுக்க வேணாமா? சொல்லுடி பிரியா. பிரியா, இதுக்கு மேலே இப்படி அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா நான் டென்ஷன் ஆயிடுவேண்டி. அக்கா, என்னக்கா பண்ண சொல்கிற? என் பொண்ணை பார்க்கணுக்கா, என் பாப்பா பார்க்கணும் நான். அவ அவகிட்ட கேட்டு அம்மாட்ட வராளா அப்பாட்ட வராளான்னு கேட்டுட்டு அவ என்ன சொல்கிறான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்பலாம்க்கா. நான் பாப்பா பார்க்கலன்னா என்னால் முடியாதுக்கா. பாப்பாவை நான் பார்த்தே ஆகணும், சத்தியமாக பார்த்தே ஆகணும்க்கா. ப்ளீஸ் பாப்பாவை மட்டும் வர சொல்ல சொல்லுக்கா. எப்படிக்கா நான் அவளை பார்க்காம இருக்க முடியும்? இத்தனை நாள் இருந்ததே நான் பெரிய விஷயம்க்கா. இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட என்னால் இருக்க முடியாது. அதனால தான்க்கா உன்னை நான் கூட்டிகிட்டு கிளம்பி இங்கே வந்தேன். ப்ளீஸ் பாப்பாவை காமிக்க சொல்லுக்கா எனக்கிட்ட. மனுஷங்க மாதிரி பேசுகிறாவ. சரி சரி, அழாத, நான் சொல்கிறேன், அழுதுகிட்டே நிற்காத, சரியா? சரி, அவ குழந்தைய பார்க்கணுன்னு ரொம்ப அழுகிறா, குழந்தைய வர சொல்லுங்க.
குழந்தையெல்லாம் பார்க்க முடியாது.
என்னங்க நீங்கள் பிள்ளைய பார்க்கணுன்னு பெத்த தாய் கேட்குறா, பார்க்க முடியாதுங்கிறீங்க? இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்கா? பார்க்கணும்னு சொன்னால் விட்டா என்னங்க, ஏன் பார்க்க முடியாதுங்கிறீங்க?
என் பொண்ணெல்லாம் அவங்க அம்மாவை மறந்து பல நாள் ஆச்சுங்க. என் பொண்ணு எப்படியும் பார்க்க வரமாட்டா, பார்த்தாலும் போக மாட்டா.
போக மாட்டாளா? அது எப்படிங்க? அம்மா ஏக்க வந்து அந்த பிள்ளை எப்படி இருக்கோ அது தெரியல, போக மாட்டாங்கிறீங்க.
என் பொண்ணை நான் ராணி மாதிரி வச்சுருக்கேன். அவள் சூப்பராக இருக்கிறா. அவங்க அம்மா ஞாபகமே வரவிடாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன். அந்த அளவுக்கு நான் வச்சுக்கிறேன்னா பார்த்துக்கோங்க. அவெல்லாம் வரமாட்டா, போக மாட்டா, பேசக்கூட மாட்டா. தேவையில்லாத வேலை பண்ணாதீங்க, கிளம்புங்க முதல்ல.
ஏங்க, பொண்ணை ராணி மாதிரி வச்சுருக்கீங்க, பொண்ணை பெற்ற அம்மாவை அப்போ மகாராணி மாதிரி வச்சுருக்கணும்ல. ஆனால் ஒரு வேலைக்காரி கணக்காக நடத்தி விரட்டிட்டு பொண்ணு மகாராணி மாதிரி வச்சு ராணி மாதிரி வச்சுருக்கேன்னு சொல்கிறீங்களா நீங்கள்? இது உங்களுக்கே நல்லா இருக்கா? ஐயோ என் தங்கம் தங்கம், அம்மா வாடா, அம்மா கிட்ட வாடா, அம்மா குட்டி, அம்மா வா, பெரியம்மாட்ட வா, இந்த அம்மா நிற்கிறான், அம்மாட்ட வா. என்னடி அப்படி பார்க்குற? இந்த அம்மா பெரியம்மா இருக்கோம்ல, வாடா தங்கம்.
என்னடா?
அப்பா.
அப்பா பாரு பெட்ரூம்ல கபோர்டில் வச்சிருக்கேன், திறந்து எடுத்துக்கோ.
அம்மா அம்மாட்ட வாடா. என்ன அப்படி பார்க்குற? அம்மா உனக்கு தெரியலையா? பிரியாமாடா. என்னடா அம்மு, இந்த பெரியம்மா வந்திருக்காங்க, பேச மாட்டியா யார்கிட்ட நீ? வாடா. என்னடா அப்படி பார்க்குற? அம்மா அழுகிறது உனக்கு தெரியலையா? அம்மா அழுதுட்டு தானே பேசுகிறேன், அம்மாட்ட வர மாட்டேங்கிறா. அம்மு வாடா. அம்மு வா, அம்மா அழுகிறாள்ல, பாவமா இல்லையா உனக்கு? எத்தனை நாள் ஆச்சு அம்மாவை பார்த்து நீனு? பாவம், இங்கே பாரு, உன்னை நினச்சி நினச்சி ரொம்ப அம்மா அழுகுது. வாடா அம்மாட்ட பா, அம்மா கிட்ட பேசு. அம்மா அப்போ தான் அழுகையே நிறுத்தும். வாடா.
அம்மா போய் க்ரீம் பிஸ்கட் பக்கத்தில் டார்க் சாக்லேட்னு வச்சுருக்கேன், அதையும் எடுத்து சாப்பிடு. யார்கிட்டயும் நீ போக வேணாம், போ. என்ன அப்பா அப்புறம் வரும்போது ஐஸ்கிரீம்லாம் வாங்கிட்டு வரேன், போ உள்ள.
நிஜமாவாப்பா? அப்புறம் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வருவீங்களா?
ஆமாடா தங்கம், அப்பா அப்புறம் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன், நீ போ உள்ள.
ம் ஓகேப்பா. அம்மா நீ போகாத.
எதுக்கு எதுக்கு போகக்கூடாதுங்கிறீங்க?
ஒரு அம்மா வந்து நிற்கிது. அந்த குழந்தை அம்மாவை பார்த்ததும் ஓடி வந்து கட்டுப்பிடிச்சு தூக்க சொல்லுன்னு பார்த்தா, ஆனால் அந்த குழந்தை அம்மாவை பார்த்து பார்க்காத மாதிரி, ஆனால் மூஞ்சியை பாருங்க அழுத போல் நிற்கிது. அப்போ அதுக்கு ஃபீலிங்ஸ் உள்ள இருக்குது, கஷ்டமாக இருக்குது அது பிள்ளைக்கு. ஆனால் நீங்கள் போகக்கூடாது, வைக்கக்கூடாது, பேசக்கூடாதுன்னு அதுக்கு என்னென்ன ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்க முடியுமோ எல்லா ஸ்நாக்ஸையும் அந்த பிள்ளைக்கு வாங்கி கொடுத்து அந்த பிள்ளைய பார்த்துருக்கீங்க. இன்னும் அந்த பிள்ளைய ஸ்நாக்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லி மிரட்டி வச்சிருக்கீங்க. என்னங்க இது உங்கள் நியாயம்? அப்போ பாசமே இல்லாமல் அந்த குழந்தைய வளர்த்துட்டு இருக்கிய? ஐயோ, உங்ககிட்ட வளர்ந்தாலும் அந்த குழந்தை என்ன சொல்கிறதுன்னு தெரில.
என் குழந்தை எப்படி வளர்க்குறதுன்னு எனக்கு தெரியும். உங்கள் தங்கச்சியை விட என் குழந்தைய நல்லாவே நான் வளர்ப்பேன்.
ஆமாம், க்ரீம் பிஸ்கட், க்ரீம் சாக்லேட் அது இதுன்னு அந்த குழந்தைக்கு வாங்கி கொடுத்து ஏதாவது ஒன்று பண்ணுறதுக்கா? ஏதாவது ஹெல்த்தியாக வாங்கி தரீங்களா? கண்டதெல்லாம் வாங்கி தரீங்க. ஆமாம், நான் இருக்கும்போது கூட அழகாக பார்த்துப்பேன் என் பிள்ளைய. டைமுக்கு நல்லா சாப்பாடு கொடுத்து இப்படி தீனியாக வாங்கி கொடுத்து அந்த குழந்தை என்னது என்ன தாகிறது? ஆ அக்கா, என் பாப்பாவை என்கிட்ட கொடுத்துட சொல்லுங்கக்கா, நான் அவளை தூக்கிட்டு வந்துடுறேன் அம்மா வீட்டுக்கு. தங்கம் வாடா, நம்ம பாட்டி வீட்டுக்கு போயிடுவோம். இங்கே வேணாண்டா, இவங்கெல்லாம் மிருக ஜென்மங்கள்டா, நீ வா.
சரி, அந்த பிள்ளை வந்துச்சுன்னா நீ தூக்கிட்டு போயிரு.
ம் அம்மா வாடா தங்கம், இங்கே பாரு, அம்மா பெரியம்மா போகும்போது உனக்கு நான் ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், நீ வா, அம்மா கூட வா. அம்மா இங்கே இல்லை இல்லை, அம்மா கூட தானே நீ இருக்கணும், நீ மட்டும் ஏன் தனியாக இருக்கிற? எப்பவும் அம்மா தானே சாப்பாடு ஊட்டும், அம்மா தானே உன்னை பார்த்துக்கும், அம்மா தானே குளிக்க வைக்கும், ட்ரெஸ் மாட்டி விடும், எல்லாம் பண்ணும். இப்போ ஏன் அம்மாட்ட நீ போக மாட்டேங்கிற? வாடா, அம்மா பாவம் இல்லையா, அழுகிறாங்க பாரு உன்னை பார்த்து பார்த்துட்டு. போ போ அம்மாட்ட.
வா வா, அம்மா கூட நம்ம போகலாம் பாட்டி வீட்டுக்கு. பெரியம்மா கூடயும் வா, அங்கே பாப்பா இருக்கால்ல. வாடா, என்ன அப்படி பார்க்குற? அம்மா உனக்கு வேண்டாமா? அம்மா என்ன சொல்கிற? அம்மா உனக்கு வேண்டாங்கிற? அம்மா பாசம் இல்லாமல் என்னடி? வாடி. இங்கே ரம்மு, அடி வாங்கிடுவ. வாண்ணா வா அம்மா. அம்மாடி, ஓ அம்மாடி.
ஏங்க குழந்தை தான் வரலன்னு சொல்லுதுல்ல, திரும்ப திரும்ப வா வா வான்னு அதை போட்டு படுத்துறீங்க. வரலன்னா விட மாட்டீங்களா?
ஏங்க, ஒரு பெத்த தாய் வந்து நிற்கிறா அழுதபடி, அந்த குழந்தை வரமாட்டேன்னு சொல்லுது. அப்போ அந்த அளவுக்கு அந்த குழந்தைகிட்ட என்னங்க சொல்லி வச்சிருக்கீங்க?
குழந்தை வராததுக்கெல்லாம் நான் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த பிள்ளைக்கு அந்த உங்க அம்மாவை பார்த்தா பிடிக்கல, அதனால அது வரலங்குது. அதுக்கெல்லாம் நான் என்ன பண்ணுறது? அந்த அளவுக்கு அவங்க அம்மா பண்ணிட்டு போயிருக்கு, அதனால அவங்க அம்மா பார்த்தாவே அதுக்கு பிடிக்கல. இல்லைன்னா வந்திருக்கும்ல.
இல்லைங்க, நீங்கள் அதையும் இதையும் அந்த பிள்ளைகிட்ட சொல்லி கொடுத்து, அம்மா வந்தால் போகக்கூடாது, அம்மா வந்தால் பேசக்கூடாது, அப்பா உனக்கு அதை வாங்கி தரேன் இதை வாங்கி தரேன்னு அந்த பிள்ளைகிட்ட ஏமாற்றி, அந்த பிள்ளைகிட்ட அதை இதையும் சொல்லி அந்த பிள்ளைய மைண்டை மாற்றி மனசை மாற்றி வச்சிருக்கீங்க. அதுதான் உண்மை.
சரி சரி, அதெல்லாம் உண்மையாகவே இருந்தாலும் சரி பரவாயில்ல, இருந்துட்டு போகுது. உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் கிளம்புங்க. உங்கள் துங் தொங்கச்சியை கூட்டிகிட்டு கிளம்பி போயிட்டே இருங்க. ஏ பிரியா, என்ன வந்தாலும் கோர்ட்டில் பார்த்துக்கலாம். என் பிள்ளை எனக்கு தான் சொந்தம். என் பிள்ளை உன்கிட்ட வர மாட்டேன்னு சொல்லிடுச்சு. வந்தாலும் கூட்டிகிட்டு போன்னு நான் சொல்லிட்டேன். அப்போவும் அது வரலன்னு சொல்லிடுச்சு. அதுக்கு மேலே நீ ஒன்றும் பண்ண முடியாது. உன் அக்காவை கூட்டிகிட்டு கிளம்பு. வாடாமு.
இல்லை, குழந்தைய விட்டுட்டு நாங்கள் போக மாட்டோம். அவள் குழந்தை இல்லாமல் அவங்க இருக்கவே முடியல அவளால். குழந்தை வேணும் குழந்தை வேணும் சொல்லிகிட்டே இருக்கா. குழந்தைய விட்டுலாம் எங்களால் போக முடியாது. அம்மா நீ கிளம்பு, நீ வாடா நம்ம போகலாம். இவங்களுக்கு என்ன வேலை? நான் பாப்பா தூக்கிட்டு தான் போகிறேன். அவள் அழுதாலும் பரவாயில்ல.
இல்ல, உங்க கூட வரமாட்டேன் நானு. அப்பா தான் வேணும், அம்மா வேண்டாம். நான் வரல.
இங்கே ரமு, அடி வாங்கிடுவ, மரியாதை சொல்லிட்டேன், வந்துரு. அம்மா பார்த்தா உனக்கு பாவமா இல்லையா?